DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் எங்களோட படங்களையும் எங்களோட படங்கள் சார்ந்து பணியாற்றியவர்களையும் இந்த நிகழ்ச்சியினூடாக அழைத்து அவர்களை நேர்காணல் செய்வது வழமை. அந்த வகையிலும் கூட இன்றைய தினத்தில் இணைந்து கொண்டிருக்கின்றார் OCPP என்னும் குறுந்திரைப்படத்தினுடைய இயக்குனர் அரவிந்த் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம் அரவிந்த், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கு.
சரி, அரவிந்தை வந்து நிறைய பேர் வந்து இந்த முஸ்பாத்தி டீமினூடாக அறிந்திருப்பார்கள். இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்க்கக்கூடியவர்களுக்கு அரவிந்தண்டா யாருக்கு, என்னென்ன விடயங்களை மேற்கொண்டுட்டு இருக்கார், இந்த கலைத்துறை சார்ந்த என்னென்ன விடயங்களில் ஈடுபட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவை கொடுத்துடலாமா?
ஓகே, நான் கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு ஒரு டீமோட ஜாயின் பண்ணேன்.
ம்
பூவன் மீடியா அந்த டீமோட ஜாயின் பண்ணி அதுக்கு பிறகு வந்து படங்கள் செஞ்சேன் நான். புத்திகட்ட மனிதர்லாம் அதில் மெயின் ரோல் ஒன்று செஞ்சேன். மெயின் ஒன்று ஒரு 4-5 அதில் மெயின் ரோல் செஞ்சேன். அதுக்கு பிறகு ஒரு 4 படம் செஞ்சுருக்கேன். புத்திகட்ட மனிதர்லாம், டக்டிக் டோஸ், ஒமேகாண்டு வெர்டிகுலோ மூவி ஒன்று, அதை விட்டு OTP என்று ஒரு 4 படம் ஒர்க் பண்ணி அதில் 2 படத்துக்கு ஏரியா அசோசியேட் டைரக்டராக, அசிஸ்டன்ட் டைரக்டராக, இது டக்டிக் டோஸுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணான், OTPக்கு அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணான். இது எல்லாம் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். மற்ற ஷார்ட் ஃபிலிமுகள், ஷார்ட் ஃபிலிம் அவ்வளோ நான் செஞ்சல. பாட்டு அது டிரெக்ட் பண்ணுறது, சிவிலெக்ஸ் அந்த பாட்டுகள் 2 டிரெக்ட் பண்ணியிருக்கேன்.
ம்
அதை விட்டு 2-3 பாட்டுகள், மற்ற டாக்குமெண்ட்ரி வீடியோஸ் அதில் டிரெக்ட் பண்ணியிருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்ன்றது இப்போ எங்களோட சேனல் முஸ்பாத்தி என்று கிரியேட் பண்ணாங்க. முதல் நான், ஆதி அண்ணா, மிமிக்ரி சார் ஆதி அண்ணா, ரமண்ணா, இது ஒரு 4 பேர் சேர்ந்து முஸ்பாத்தி சேனல் கிரியேட் பண்ணாங்க. கிரியேட் பண்ணி முதல் பிளான் பம்பல் வீடியோ செய்வோம்னு பிளான் பண்ணி பம்பல் வீடியோ செஞ்சு அதுக்கு பிறகு இப்போ தான் ஷார்ட் ஃபிலிமு எங்களுக்கு படிக்கிற இடத்துல வந்து ஷார்ட் ஃபிலிம் படியில் செட் ஆகிட்டு அப்போ சரி அதில் ஒரு மியூசிக் டைரக்டர் கிடச்சிட்டான் அப்படி அப்படியெல்லாம் ஜாயின் பண்ணி ஷார்ட் ஃபிலிம் செஞ்சது. இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அடித்தளம்ன்றா அது நான் சொல்லி ஆரம்ப இடத்துல ராஜ் நம்ம சொன்னாங்களே, அவையெல்லாம் அவையில் ஜாயிண்ட் ஆகி செஞ்சுட்டு வரைக்கும் தான் நான் கணக்கை லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி அவையோட ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி தான் இப்போ ஒரு தனிச்சு இயங்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கலாம். நல்லது கெட்டதுகள் எல்லாத்தையும் கவனித்து ஒரு டீமை எப்படி வச்சிருக்கலாம், என்ன மாதிரி நடத்தலாம், அந்த அந்த விஷயங்கள்லாம் மானிட்டர் பண்ணி அதனூடாக க்ரியேட் பண்ணி இப்போ ஒன்று போய் கொண்டிருக்கு. முஸ்பாத்தி சேனலுக்கு பார்த்தீங்களாண்டா ஷார்ட் ஃபிலிமுக்குன்னு ஒரு செட் ஆஃப் டீம் இருக்குது. இதே மாதிரி பெம்பல் வீடியோ கொண்டு ஒரு செட் ஆஃப் டீம் இருக்குது. பெம்பல் வீடியோன்னு அவங்களும் நடிப்பாங்க. ஷார்ட் கேரக்டர் இல்லை அது இல்லைன்னா அவங்களும் நடிப்பாங்க. ஆனால் அது ஒரு மாதிரி ஷார்ட் ஃபிலிம், ஏன்னா அவங்களுக்கு பட அனுபவங்கள் இல்லை. அப்போ அதை நான் கொண்டு போனோம், இப்படி ஏதாவது செஞ்சால் கொண்டு போகணுமென்றக்காண்டி அப்படி கிரியேட் பண்ணியிருக்கு. ஆதியனா ரமண்ணாக்கெல்லாம் பெம்பல் வீடியோக்கள், ஏன்னா படங்கள் நடிச்சிருக்கேன். என்னோட கிட்டத்தட்ட ஆதியனால என்னோட 2 படம் நடிச்சிருக்கார் டோட்டலாகவே. ரமண்ணாவும் ஒரு படம் நடிச்சிருக்காரு. அப்போ எங்களுக்கு அந்த அனுபவங்கள் இருக்கிறால இவங்களுக்கு அந்த அனுபவத்தை டப்பிங்கன்னா அப்படித்தான் என்றக்காண்டி ஷார்ட் ஃபிலிம் கிரியேட் பண்ணி, ஏன்னா எங்கள்கிட்ட எல்லா டாகட்டுமே படம் தான், அதுக்கான வேலை போய் கொண்டிருக்கு.
சரி, நீங்கள் வந்து இப்போ இயக்குனராக வந்து வளம் வந்துட்டுருக்கீங்க. இந்த இயக்குனருக்கு அடித்தளம் அப்படின்னும் பொழுது நீங்கள் சொல்லியிருந்தீங்க நிறைய பேர் உங்களுக்கு பேக் போன்ஸாக இருந்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு வந்து ஆக்டிங்லேயே நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுடைய திரைப்படங்களும் நானும் பார்த்துருக்கிறேன். புத்திகட்ட மனிதர்கள் எல்லாம் உங்களுடைய கேரக்டர் அமேசிங் அப்படின்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். ஸோ இந்த டிரெக்டர் அப்படின்ற ஒரு பரிமாணம் இப்போ கிளிக் ஆச்சு, நானும் டிரெக்ட் பண்ணலாம், ஸோ என்னாலையும் இந்த டிரெக்ஷன் பண்ணுறதுக்கான டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே எப்போ ரெகக்னைஸ் பண்ணி கொண்டீங்க?
டிரெக்ஷன் வந்து உண்மையாக நான் ஸ்டார்டிங்கில் சின்ன வயசுலேருந்து சும்மா ஏதாவது ஒன்று கதை யோசிச்சு எழுதுறது அப்படி இருந்தது. ஆனால் டிரெக்ஷன் தான் செய்யணும்னு யோசிச்சல, ஆக்டிங் தான் ஆக்ட் பண்ணுவோம்னு தான் எனக்கு யோசிச்சிருக்கேன். அந்த டீமோட ஒர்க் பண்ணிட்டு போயிருக்க சீனுகள் ஏதாவது வித்தியாசமாக மாற்றுறது. இப்போ பெம்மல் வீடியோன்னு பார்க்க ஒவ்வொன்றும் ஒரு கன்செப்ட். ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் மாதிரி தான் பெம்மல் வீடியோ செய்கிறோம்னா அதுவும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான், அது ஒரு லைன் அப்பில் ஓடும். அப்போ அதை நாங்கள் மெருகூட்டுற வேலை இருக்குது தானே, அது செய்யக்க ஓகே எனக்கு இந்த ஐடியா இருக்குது அப்படின்னா அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் மாற தோங்கிட்டு, அது எப்படி மாறணும்னு எனக்கு தெரியாது. இதிலாக சொல்லுவாங்க இவையில பார்த்து மாறினா அவையில பார்த்து, எனக்கு அப்படி எல்லாம் இல்லை. அந்த நிகழ்காலத்திலே போய் கொண்டிருக்கே ஓகே ஓகே இதை விட அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கே, அது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆக்டிங் பிடிக்கும் எனக்கு. இப்போ வந்து ஆக்டிங் வாரையில் ஒன்றும் இதுக்கு போனால ஆக்டிங் பிடிக்கும். ஆக்டிங் தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணது. அது ஏதோ ஒரு டைப்பில் சேஞ்ச் ஆகிட்டு அது எப்போ சேஞ்ச் ஆனோன்னு எனக்கு தெரியாது. அது இப்படி ட்ராவல் பண்ணி போய் ஓகே இதை செய்வோம். மற்ற திடீர்னு ஒரு 2 பேர் வந்து பாட்டு ட்ரைக் பண்ண சொல்லி கேட்டது. பாட்டு ட்ரைக் பண்ண சொல்லி கேட்க நான் என்னன்னா அந்த இல்லை ஓமன்றோம் இல்லைன்னு சொல்லலாம், ஓகே செய்வோம். இப்போ எடிட் பண்ண சொல்லி கேட்க ஓ செய்யறேன்னா செய்ய தெரியல, ஓ செய்வோம். அப்படி வரைக்க அப்படி இன்ட்ரெஸ்ட்கள் வந்தான் இது மாறினது.
ஓகே, எதென்றாலும் என்னால் முடியாதண்டி இல்லை, எல்லாத்தையும் நான் இறங்கி செய்து காட்டுறேன் அப்படி அப்படின்ட்டு நீங்கள் களம் இறங்கிட்டீங்க, அப்படித்தானே?
டிரெக்டர்னு வந்தா இல்லைன்னு செஞ்சா தானே கிளம்புவோம்.
ஸோ அதான் லேர்னிங் தான் எல்லாம். ஸோ லேர்னிங் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த படிமுறைகளுக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ நீங்கள் சொன்னது போலேயே ஆரம்பத்தில் ஆக்டராக தொடங்கி இப்போ ஒரு டிரெக்டராக வந்திருக்கிறீங்க. ஸோ இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன பார்க்குறீங்க? ஸோ ஆக்டிங் வந்து உங்களோட டிரெக்ஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுதா, இல்லை டிரெக்ஷன் வந்து உங்களுடைய ஆக்டிங்கு ஹெல்ப் பண்ணுதா?
ஆக்டிங் வந்து டிரெக்ஷன் ஹெல்ப் பண்ணான்னு சொல்லுவேன். ஏன்னா இன்னும் நான் டிரெக்ஷன் வந்து இன்னும் வடிவாக நான் இன்னும் மூவ் பண்ணி போயில. ப்ராக்டிஸ் தான், எல்லா ஷார்ட் ஃபிலிமே ப்ராக்டிஸ் தான். அதுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக ஆக்டிங் இருக்கு. என்னென்னா அந்த இப்போ ஒரு படம் எடுக்க ஒரு கேரக்டர் நல்லா இருக்குண்டா, ஒரு படத்துல ஆக்டிங் கேரக்டர் நல்லா இருக்குன்னா அந்த படத்தை ஒரு வகையில் பாப்பி இல்லானே இது நல்லா இருக்குண்டு. அப்போ எனக்கு அது ஆக்டிங் வந்து இந்த படத்தை எடுத்துக்கொள்றேன். இப்போ நான் வந்து ஒரு கேரக்டர் இப்படி தான் இருக்கும்னா நான் நடிச்சு காட்டுறேன், இப்படி தான் எனக்கு வேணும், இது இப்படி தான் வேணும் நடிச்சு காட்டேங்க. அது இன்னுமே ஷார்ட் ஃபிலிமே இப்போ சில எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒரு ஆளுக்கு நிலக்சன் அண்ணா என்னோட ஒர்க் பண்ண அவர் சொல்லுவார் என்னன்னா, எனக்கு இந்த ஆக்டிங் தான் வருது இல்லை இப்படி சொல்லி எடுக்கிறேன்ட்டு, இந்த ஆக்டிங் தான் வருது, இது வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம் போல கிடக்கு இப்போ ஷார்ட் ஃபிலிம், இன்னும் நான் நல்லா நல்ல ஸ்கிரிப்ட் எல்லாம் வச்சு செய்கிறவர். அப்போ அவர் சொல்லுவார். அப்போ எனக்கு தோன்றது ஓகே இந்த விஷயம் இருக்குனால அப்போ இது ஒரு ப்ளஸ் இருக்கு எனக்கு, ஆக்டிங்ன்றது ஒரு ப்ளஸ் இருக்கு எனக்குண்டு யோசிச்சு எனக்கு ஆக்டிங் இருக்கிறாலாம் டிரெக்ஷன் வந்து அந்த ஒரு படமாக பார்க்க ஒரு ஒரு ப்ளஸ் ஒன்று நான் யோசிக்கிறது. டிரெக்ஷனால ஆக்டிங் வந்து எனக்கு தெரியல, ஆக்டிங்காலாம் டிரெக்ஷன் வந்து கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்குன்னு யோசிக்கிறேன்.
ஓகே, சரி, இந்த டிரெக்ஷன் சைட் அப்படின்னும் பொழுது இப்போ டிரெக்டர் அப்படின்ற ஒரு நேமை தாண்டி அந்த ஒரு ஃபிலிம்லேயோ அந்த ஒரு படைப்புலேயோ அவருக்கு எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, எவ்வளவு ஒரு விடயங்களை நுண்ணித்து பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டைரக்டருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ குறிப்பாக வந்து ஒரு சீனில் வந்து இந்த சீனுக்கு டைட் போகணும், மிட் போகணும், வைட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக்கல் சைட் உங்களுக்கு அந்த நாலேஜை வந்து யார் உங்களுக்கு கொடுத்தது?
டெக்னிக்கல் சைட் நாலேஜ் வந்து இன்னும் வடிவாக கிளியர் ஆகலை, ஒரு குழப்பத்திலான் இருக்கேன். இருந்தும் அது வந்து அந்த படங்களில் ஒர்க் பண்ணது அதை பார்க்குறது ஒப்சர்வ் பண்ணணும். இங்கே வந்து ஒருத்தருமே சொல்லி தர மாட்டான் இது இப்படித்தான். இப்போ இந்த இங்கே கலையன்று இருக்க ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து ஒருத்தன்ட்ட ஒர்க் பண்ணுறான்னா அவர் வந்து சொல்லித்தர மாட்டார், ஒப்சர்வ் பண்ணணும். அப்படி ஒப்சர்வ் பண்ண விஷயங்களை வச்சு தான் இப்போ நான் இப்போ ரீசெண்டாக வந்து கர்மான்ற ஒரு இதில் ஒர்க் பண்ணான். கர்மான்ற ஒரு அது ஃபிலிம் தான், ஃபிலிமாக தான் கிரியேட் ஆகிட்டு வருது. அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணி கூட நான் ஒப்சர்வ் பண்ணான் நின்று எனக்கு விஷயம் ஒப்சர்வ் பண்ணான், அதுக்காண்டியே நான் ஒர்க் பண்ணேன். நான் கேட்கினா ஓமண்டு போகிறது வந்து ஒப்சர்வ். ஏன்னா இன்னுமே யாருமே இங்கே ஃபுல்ஃபில் ஆகலை, டிரெக்ஷன்லையோ சரி ஆக்டிங்லையோ சரி என்னத்துலையோ சரி ஒரு அதுக்கு சமுத்திரம் மாதிரி தானே கொட்டி கிடக்கு.
ம்,
எல்லாமே ஒப்சர்வ் பண்ணுறாலாம் நான் எல்லாத்தையுமே இருப்பேன். அதை விரும்பி செஞ்சால் எங்களுக்கு ஐடியாஸ் கிரியேட் ஆகும். இப்போ நாங்கள் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணோம்னா அந்த டிரெக்டர் வந்து ஒரு மாதிரி கொண்டு போவார், அந்த கேமராமேன் ஒரு மாதிரி ஷார்ட்ஸ் எடுப்பார். அப்போ அதை நாங்கள் பார்ப்போம். இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணிக்க இன்னொரு மாதிரி. அப்போ இதெல்லாம் கலந்து ஒரு ஒரு லைனை பண்ண எடுப்பேன் தானே, ஒரு ஒரு விஷயம் இது ஃபில்டர் பண்ணி எடுப்பேன் தானே, அதை வச்சு தான் மூவ் பண்ணுறேன். அதில் பிள்ளைகள் இருக்குது, இப்போ சரியில்லைன்னு இல்லை, நான் செய்கிறதுல கணக்கு பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளைகளை திருத்தி கொள்ள தான் இப்போ ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தால் ஸ்க்ரீன் பிளேயை பார்த்து இதில் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் டெக்னிக்கல் சைடில் வந்து எரர் சொல்கிறாங்க. அந்த டெக்னிக்கல் சைடை வந்து அடுத்த ஷார்ட் ஃபிலிமில் ஓகே இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது, அடுத்த ஷார்ட் இந்த பிரச்சனை, அதுக்காண்டி தான் இந்த ஷார்ட் ஃபிலிம்களை எடுத்து மூவ் பண்ணி போய் கொண்டிருக்கு.
கண்டிப்பாக நிகழ்ச்சியிலே கேள்விகளை தொடரலாம். அந்த வகையிலே அரவிந்தன் சொல்லுங்க. சரி, அதை தாண்டி வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து இந்த OCPP அப்படின்ற ஒரு டைட்டில் வைக்கிறதுக்கு என்ன ரீசன்?
அது ஓசிபிபிஎன் டைட்டில் வைக்கிற ரீசன் என்னன்னா, அந்த அந்த வசனம் வந்து படம் முடிய கன்னடத்துல ஓசிபிபின் அர்த்தம் வந்து ஒரு செக் பண்ணி பார்ப்போன்றது கன்னடத்துல வருது. அப்ப அதுக்காண்டி தான் நான் அந்த டைட்டிலே வச்சேன். அது அதோட என்னன்னா அந்த கனவே கேட்டு அந்த வச்ச டைம் வந்து என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் அப்ப படத்தை பாருங்க படத்தை பாருங்கன்னு சொல்லிக்க வந்து அது ஒரு ஆடியன்ஸை கெயின் பண்ணி வச்சிருக்கிறானே. ஓகே இதுல ஏதோ இருக்கு. நான் நார்மலாவே ஒரு டைட்டில் போட்டுட்டு போனோம்னா ரைட் இதான் படம் வந்துட்டு ஒரு ஒரு முதல்ல தப்பாத கடன் ரெண்டு எடுத்தாங்க. அதுக்கு முதல் நானி என்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தான், தப்பாத கடன் எடுத்தான். நானி வைக்க கேம் அந்த நானி என்ற ஏன் வச்சிருக்க நாவன்னா நீங்க என்ன மற்ற அந்த ராஜமௌலிக்கு நானில நாவன்னாவும் அடுத்து நீங்க என்ன நான் நீ என்றதை வச்சுனான்.
ஓகே.
அப்ப நான் நீ என்றதுக்கு என்ன? அதே மாதிரி தப்பாத கடன் அது யோசிக்கிறான் என்ன தப்பாத கடன். அதே மாதிரி தான் ஓசிபிபிஎன் வரைக்கும் ஓகே ஏதாவது ஆடியன்ஸை வந்து என்ன சொல்றது அந்த படத்தை பார்க்க வைக்கிறதுக்கான வேலையை தான் அது அந்த டைட்டில் நான் வச்சேன். இப்போ அதுக்கு முதல் வேறு என்ன என்ன சொல்ல போகிறாய் ஏதோ ஒன்று யோசிச்சேன். அந்த டைட்டில் வைப்போம் பேருந்து அது வேணாம், அதுக்கும் கன படத்துல வந்துட்டு அப்போ ஓசிபிபிஎன் வைக்க ஓகே டிஃப்ரெண்டாக இருக்கு கேட்பாங்கன்னு யோசிச்சேன்னா அதை கேட்டுட்டான்.
ஓகே, அந்த ஒரு படத்துக்கு ஒரு கியூரியாசிட்டியை கூட்டுறதுக்கு வந்து ஒரு எவ்வளோ வழிமுறைகளை பார்க்கலுமோ அந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. எஸ் சார், டைட்டிலே ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்குறீங்க.
அதுதான் அதான் ப்ரொமோஷன்.
சரி, அதை தாண்டி வந்து இந்த திரைப்படத்து இந்த குறுந்திரைப்படத்துக்கான ஸ்டோரி எப்போ வந்து உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, இந்த மாதிரி நான் ஒரு குறுந்திரைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ இந்த ஸ்டோரியை நீங்கள் பிளான் பண்ணி?
இந்த படத்தின்
எஸ்.
இது வந்து எனக்கு தெரிஞ்ச லண்டன்ல இருக்கார். அவர் நானும் கயச்சி பண்ணி கேட்க நான் அவருக்கு சொல்லி கொண்டு வந்த ஸ்டோரி வேறு ஏதோ ஸ்டோரி இல்லைங்க. அவர் தான் சொன்னார் இப்படி பார்க்காமடா இப்போ நடக்கிற பிரச்சனையில வச்சுதான் அவனோட இப்போ கரண்டா இப்போ இருக்கிற பிரச்சனைகள் ஒரு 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 30 32 வயசுல இருக்கிற ஆட்கள் பிரச்சனையில வச்சிட அந்த அந்த குடும்பம் சார்ந்த இடம் நினைக்க தான் சரி. அப்போ கல்யாணம் நடக்காத விஷயம் என்ன, கல்யாணம் நடக்கல ஒருத்தனுக்கு ரெண்டு யோசிச்சு கொண்டிருக்க அவன் எதுக்காண்டி நடக்கல கல்யாணம் ரெண்டு ஒரு கேள்வி ஒன்று கிரியேட் பண்ணான். கிரியேட் பண்ணிட்டு அந்த ஆன்சர் தான் படத்தின் கிளைமேக்ஸாக இருக்கட்டும் யோசிச்சு அந்த ஆன்சர் வந்து தான் படத்தின் கிளைமேக்ஸாகவே மாறினது. அப்படித்தான் இந்த கதை கிரியேட் ஆனது. சும்மா எதேச்சியை காய்ச்சி கொண்டிருக்கீங்க. நாங்கள் எடுத்து காய்ச்ச பட கதை வேறு, அடுத்த படத்தின் கதை இப்போ நீ எடுக்க போகிற படத்தின கதை காய்ச்சி கொண்டு நான் வேற நேரம் இதை விட்டுட்டு இப்படி ஒன்று ட்ரை பண்ணேன் இதை டே சரி ஓகேன்னு இப்போ கதைக்க கதைக்கத்தானே கதை உறக்கம் பண்ணுவாங்களா அது மாதிரி தான் இது
சரி, ஓகே. அப்போ நீங்கள் கதைச்ச அந்த மெயின் கதை இப்போ கொண்டு வர போறீங்க திரைகளுக்கு.
மெயின் கதை. அதை அது அது ஷார்ட் ஃபிலிம் ஒன்று காய்ச்சி நான் அது வந்து அதான் உண்மை மணி மூன்றாவது அடுக்கு இருந்தது.
ஓகே.
அது ஒரு பேய் கதை ஒன்று.
ஏன் பேய் அதுன்னு ஒரு இப்படி போடணும். அது வந்து அடுத்ததா இன்னும் நாங்கள் ஸ்கிரிப்ட் தான் எழுதி கொண்டிருக்கோம். இன்னும் நான் டிசைன் பண்ணல, அடுத்ததா ஸ்டார்ட் பண்ண முடியும் வச்சிருக்கேன்.
சரி, ஓகே. உங்களோட அந்த பே கேரக்டருக்கு உங்களோட டீம்ல இருந்து யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்க?
பேயை காட்டையில, அது பேயை காட்ட போனால் கணக்கு பிரச்சனை இருக்கு. சில வேளை பேய் வந்து விஎஃப்எக்ஸ் செய்ய வேண்டி வரும். மேக்கப் போட்டுட்டு வந்தா கேரக்டர் அடி வாங்கிடும். அப்படி இருக்க நான் அந்த பேயை காட்டுற விஷயத்துக்கு நான் போக மாட்டேன். எங்களுக்குள்ளேயே பேய் இருக்கு தானே, ஆக்டிங்கால பேயை காட்டுவோம்னு தான் யோசிப்பேன் நான்.
பேய் பூந்ததுக்கு அப்புறம் எப்படி அது?
பேய் பூடுறதுக்கு வேணா வழி காட்டலாம், இப்படி இதுக்கால வந்து ஊறுறது அதுக்கால வந்து ஊறுறது.
ஓகே.
பேய் பூந்தவரை ஆக்டிங் அந்த ஒவ்வொரு கேரக்டர்ஸ் ஆக்டிங் தானே படத்தை கொண்டு போக மாட்டாங்க. பேயை நான் காட்ட மாட்டேன். அதோட காட்டுறதுல எனக்கு சிக்கல் இருக்கு, அதுக்கு காசும் இல்லை, அந்த பிரச்சனையும் இருக்கு.
சரி, நீங்க காசு இல்லை அப்படின்னு ஒரு விடயம் வரும்பொழுதுதான் எனக்கு ஒரு விஷயம் வருது. ஸோ அந்த ப்ரொடியூசர் அப்படின்றத வந்து நம்ம ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்குமே காலாகாலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிட்டு அப்படின்னு தான் சொல்லிக் கொள்ளையிலும் நிறைய பேர் புலம்பெயர் உறவுகள் எங்களுடைய திரைப்படங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்படி இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது இங்கே இருக்கிறவர்கள் அதை சரியாக பயன்படுத்துகிறார்களா? அதை தாண்டி உங்களுடைய குழு வந்து இப்படி ப்ரொடியூசர்ஸை தேடி நீங்கள் அப்ரோச் பண்ணியிருக்கிறீங்களா? அப்படி அப்ரோச் பண்ணி உங்களுக்கு ஏதாவது நிராகரிப்புகள் வந்திருக்கிற அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்குது?
உண்மையபடி நீங்க சொல்றது 100% சரி. ஏன்னா ப்ரொடியூசரான்னு இப்போ கடைசியில வந்து என்ன சொல்ற, ஒரு காசு இருந்தால் தான் நாங்கள் நெச்சதை எடுக்கலாம். அப்படி இருக்க இப்போ இந்த ஓசிபிபி படம் கூட கணக்கு பிரச்சனை இல்லை. இப்போ என்ன சொல்ற, அந்த எனக்கு வந்து லைட் செட்டப் இல்லாம தான் நாங்கள் எடுத்தோம். நாங்கள் கேமரா எங்களுக்கு தெரிஞ்ச நில்ருக்ஷன் நான் செஞ்சார். அப்போ அவருக்கு வந்து பேமெண்ட் நாங்கள் செய்யலைன்னா என் ஃப்ரெண்டுன்ட்டு அப்போ அவர்கிட்ட இருக்கிற சோர்ஸை வச்சுக்கொண்டு படம் எடுக்கிறோம். இதே காசு இருக்குதுன்னா அந்த படம் வந்து இன்னும் வித்தியாசமாக வரும். இப்போ நான் ஸ்கிரிப்ட் எழுதிக்க நான் இந்த கதை இப்படித்தான் வருதுன்னு நான் கணக்கு இன்புட் போட்டு எழுதினேன். ஆனால் மேக்கிங் வேறைக்க பிழைக்குது என்னன்னா கேமராவுக்கு காசு இல்லை. இப்போ காசுன்னு மூவ் பண்ண போய்க்க எங்கே சிக்குதுன்னா அதுக்கான என்ன சொல்றது, அந்த இந்தியா மாதிரி இல்லானே ப்ரொடியூசர்ஸ் வந்து கனவேறு இங்கே இல்லை. இப்போ தெரிஞ்சாக்களை வச்சு தான் எடுக்கிறது. இல்லாட்டி யாரும் ஒரு பெரிய ஆள்கிட்ட மூவ் பண்ணி போய் அவைகளுக்கு அந்த ஆசை இருக்கணும் முதலாவது. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்களும் சரி, இங்கே இருக்கிறாங்களும் சரி, நான் ஒரு படத்தை ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணுறேன், இல்லை இந்த படத்தை நான் செய்கிறேன்னு வரைக்கும் இப்போ கனவேரே இங்கே இப்போ தங்களோட சொந்த காசை போட்டு தான் தங்களோட தங்க இதில் போட்டு தான் மூவ் பண்ணினான். அப்படி இருக்க அந்த மாதிரி சிக்கல்கள் இருக்க இதுக்கு வந்து ப்ரொடக்ஷனில் ப்ரொடியூசர்ன்னு நான் இன்னும் தேட போயில்லை இந்த வேறு வேறு படங்களுக்கு, மற்ற மற்ற படங்களுக்கு. இப்போ அடுத்த படத்துக்கு கொஞ்சம் தேட முடியும் யோசிச்சிருக்காரு. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி, ஏன்னா நான் கணவரோட ஒர்க் பண்ணாலும் முன்னுக்கு ஒர்க் பண்ணாலும் இந்த பிரச்சனை நாங்கள் அவையிலோட ஒரு டீமா நின்று நான் அனுபவப்பட்டிருக்கேன். அவையிலோட டீமா என்னென்னலாம் பிரச்சனை வந்தேன்னு நான் பார்த்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் பிரச்சனை வருது, இப்படியெல்லாம் செய்வாங்களா, இப்படி அவமானப்படுத்துவாங்களா ரெண்டெல்லாம் நான் கண்ணூடா பார்த்தேன். அப்போ ஓகே டைம் வரட்டும் டைம் வரட்டும், இப்போ இருக்கிறத வச்சுட்டு மூவ் பண்ணுவோம், இருக்கிறத வச்சுட்டு மூவ் பண்ணுவோம், வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். ஆனால் அதிகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி நானா பர்சனலாக நானா காசு வேணுமென்று கேட்க போய்க்கல, நானா ப்ரொடக்ஷன் வேணுமென்று கேட்க போய்க்க அந்த பிரச்சனைகள் வரும். அது எனக்கு தெரியும் என்ன பிரச்சனைகள் வருமென்று. ஆனால் இன்னும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அந்த நல்ல ஒரு படத்தை எடுத்துட்டு இல்லை நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம், இதை விட நல்ல ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்துட்டு நாங்கள் மூவ் பண்ணி போனோம்டா அது சில வேளைகளுக்கு அந்த நம்பிக்கை வரலாம் தானே. ஓகே, இவன் இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கான், இவனால் இந்த படம் செய்யணும்னு நம்பிக்கை வரைக்கும் அதுக்கு ஏற்ற ஒரு ஆளை நாங்கள் செலக்ட் பண்ணணும். செலெக்ஷன் தானே. இப்போ இங்கே படம் ப்ரொடியூசர் இல்லைன்னாலும் படம் வருது தானே. வேற ஒருத்தன் ஏதோ இடத்துல இருந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கொண்டான்னு இருக்கான். அப்போ அந்த செலெக்ஷன் தான், நாங்கள் யாரை பார்த்து போகிறோம், எந்த ப்ரொடியூசர் இல்லை யார்கிட்ட நாங்கள் கதைக்க போகிறோம்ன்ற செலெக்ஷன்லாம் அதுவும் இருக்கு.
ம்.
அப்போ இது எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, வெயிட் பண்ணி கொண்டான்னு இருக்கேன் நான் இன்னும். ஏன்னா அதுக்கான வேலைப்பாடு இன்னும் நான் வடிவாக பார்க்கல. ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டேன்னா இல்லை, அப்போ அதுக்கான வேலைப்பாடை முடிச்சுட்டு தான் நான் பெருசுக்கு பண்ணணும். ஷார்ட் ஃபிலிம்னாலும் சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறனாலும் ஒரு 50,000 ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிடலாம் எங்களோட டீமை வச்சுக்கொண்டு. ஏன்னா அவங்களுக்கு பேமெண்ட் நான் பண்ண தேவையில்லை, எனக்கு நான் பேமெண்ட் எடுக்க தேவையில்லை. ஏன்னா அவங்கள அதை நம்பி வேற இல்லை, என்ன நான் வந்து அதை நம்பி நான் இல்லை. ஆனால் இருந்துமே சில விஷயங்கள்ல பெக்கடிக்குது என்னன்னா அந்த ப்ரொடியூசர் பிரச்சனை. அதை நான் செலக்ட் பண்ணுறலான் இருக்கு. வடிவாக செலக்ட் பண்ணிட்டோம்னா நல்ல படம் கொடுத்துடலாம்.
சரி அரவிந்த், உங்களுடைய அந்த கேங் எப்போ ஃபார்ம் ஆயிடுச்சு? ஸோ அந்த கேங்கில் இருக்கிறவர்கள் எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி கேட்க சொல்லி ஒரு இது வந்துச்சு, அதனால கேட்குறேன், சொல்லுங்க.
முஸ்பாத்தி சேனல் வந்தோன்னா தொடங்கினது வந்து ஒரு 4 பேர், 4 பேர் மெயினானாக்கள்.
ஓகே.
நான், ஆதியனா, ரமணனா, நிதுஸ், 4 பேர் தொடங்கினாங்க. தொடங்கிட்டு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறோம், படம் எடுக்க போகிறோம்லாம் யோசிக்கல. எனக்கு இருந்தது ஐடியா, அவைகளுக்கு அந்த ஐடியா இருந்துச்சானே எனக்கு தெரியும், நான் கேட்டதில்லை ஒரு நாள். இப்போ வந்துட்டு எல்லாம் இருக்கு, இப்போ வந்துட்டு இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்க இதை வச்சு வந்துட்டு அப்போ இருந்துச்சானே எனக்கு தெரியாது, நான் கேட்டதில்லை. 4 பேர் தான் மெயினான ஆக்கள்னு தொடங்கினாங்க. அது மாதிரி தான் போய்கொண்டிருக்கு. 4 பேரும் தொடங்கி வந்து அதில் ஒரு ஆள் வெளிநாடு போயிட்டார். இப்போ எல்லாம் அப்படித்தான், 5 பேர் ரெண்டா 2 பேர் வெளிநாடு போவாங்க, அது ஒரு விஷயம். அப்போ 4 பேர்ல ஒரு ஆள் வெளிநாடு போயிட்டு, நிதுஸ் வெளிநாடு போயிட்டு, அதுக்கு வந்து 3 பேர் வந்து பெம்பல் வீடியோன்னு எடுத்து கொண்டு வந்தாங்க. இவங்கள் வந்து நான் படித்த இதில் வந்து என்னோட சேர்ந்து படித்த ஆக்கள். அப்போ நாங்கள் வந்து ப்ரோக்ராம் செய்கிறது கூட, ட்ராமா செய்வோம், பாட்டு பாடுவோம், எங்களோட மியூசிக் டிசைனர் பாட்டு பாடுவான். அவனா அப்படி செட் ஆகி செட் ஆகி செட் ஆகி அவனுக்கு வந்து மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்க ஓகே நாங்கள் ஏதாவது ஒன்று செய்வோம். எங்களோட ஜூனியரில் ஜேபி ஒன்று அவனுக்கு ஆக்டிங் இன்ட்ரெஸ்ட். அப்போ ஒரு அந்த என்ன சொல்ற அந்த கொலிச்சில் வந்து காம்படிஷன் வச்சு ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷன். அப்போ வைக்க நான் செய்கிற ஐடியாலே இல்லை. அப்போ சொல்லிச்சுன்னா ஒரு ஒன்று செஞ்சு கூட 2 நாளில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று சப்மிட் பண்ணணும்னு வந்தோடனே அப்போ இருந்து யோசிச்சு கொண்டு தான் 2 நாளில் ஷார்ட் ஃபிலிம் சப்மிட் பண்ணணும், என்ன செய்யற என்ன செய்யறோம் இவன் சொல்லிட்டான், திஸ்னி சொல்லிட்டான் என்னடா நீ செய், மியூசிக் நாங்கள் செய்வோம் பார்ப்போம் செய்வோம் மாட்டேன். சரி யோசிச்சு ஒரு கேரக்டரை வச்சு படம் போவோம், ஒரே ஒரு கேரக்டரை வச்சு எழுதுவோம் தான் நானி என்ற ஷார்ட் ஃபிலிம் எழுதி நான் ஃபஸ்ட்டாக நானி எழுதி அது வந்து காம்படிஷனுக்கு போனது. காம்படிஷனுக்கு போயிட்டு வந்து அது வந்து நாங்கள் போடுறோம் எங்களோட சேனலில் அதையும் பேஸ் பண்ணுவான்னு நாங்கள் எடுத்து போட்டது. போட்டோன்னா அதுக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் ஒன்று வந்தது, டப்புன்னு வியூஸ் வந்துச்சு. அப்போ தான் சரி அடுத்த ஷார்ட் ஃபிலிம் எழுத போவோம்னு ஃபோனில் அடுத்தது. அப்போ அப்படித்தான் அவங்க உள்ள ஜாயிண்ட் ஆக துவங்கினா உண்டா. இன்னும் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இப்போ எங்களோட ப்ரொடக்ஷன் கேரஜன் வந்து வேறு டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணக்கூடியாக்கெல்லாம் வேறு வேறு டிபார்ட்மெண்ட். அப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்லேருந்துமே ஹெல்ப் பண்ணுற துவங்கிட்டு நான் செய்ய ஹெல்ப் பண்ணியிருந்தாலே அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வர துவங்கிட்டு இதுக்குள்ள அப்படி முசுபாத்திக்குள்ளே வர துவங்கிட்டான். ஷார்ட் ஃபிலிம் பைசால உள்ள வர துவங்கிட்டான் சேனலுக்குள்ள வந்து. ஆனால் எங்களுக்கு என்னன்னா எங்களோட அண்ணா அவையலுக்கும் அது பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு டீம் பில்டாக தானே விஷயம். டீம் வந்து பில்ட் ஆகிட்டு போகுதுன்னா அது ப்ளஸ் தான். காசுன்ற தாண்டி அவங்க டீமாக பில்ட் ஆகும், ஃப்ரெண்ட்ஷிப் தானே, அவன் டீமாக பில்ட் ஆகும் வந்து அவையிலும் அதை அக்செப்ட் பண்ணி விட துவங்கினோம். ஓகே நீ என்ன வேணாலும் செய், நாங்களும் அதை பற்றி கேட்க மாட்டோம். ஷார்ட் ஃபிலிம் போகிறது அது உண்ட சேனலாகவே வச்சுக்கொள். 4 பேருக்கும் பங்கு இருக்கு அந்த சேனல்ல இருந்து நாங்கள் 4 பேர் இப்போ எந்த இஷ்டத்துக்கு நான் ஷார்ட் ஃபிலிம் ஏற்றுவேன். அதே மாதிரி அவைகளுக்கு என்ன விஷயம் வேணுமோ அவையில் அதை செய்வினோம். அப்படித்தான் இந்த முசுபாதி சேனல் வந்து முசுபாதி டீமாவே பில்ட் ஆன ரீசன் அப்படித்தான் ரீசன் தான். ஷார்ட் ஃபிலிம் தான் கன பேரை உள்ள கொண்டு வர வச்சது. இப்போ என்ன ஷார்ட் ஃபிலிம்னா ஒரு 3 ஷார்ட் ஃபிலிம்னா 3 ஷார்ட் ஃபிலிம் அவ்வளோ பேரும் ட்ராவல் ஆவாங்க. முதல் படத்தில் இருந்தாக்களும் அடுத்த படத்தில் இருப்பான், அடுத்த படத்தில் அப்படி ட்ராவல் ஆகி கொண்டு போவாங்க. வெளியாக்கள் கரெக்டர் தேவைப்படி இல்லை ஏதாவது ஒரு வெளியால இருந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணுமென்றீங்க உள்ளே வர்றாங்க. அப்படித்தான் இந்த முசுபாதி சேனல் முசுபாதி டீம் கிரியேட் ஆன.
ஓகே, சரி. அதை தாண்டி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு டைரக்டர்? ஸ்ட்ரிக்டாக அல்லது போனால் கம்ஃபர்டபுளான டைரக்டர்?
அவங்கள கேட்டால் ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க. இல்லை எனக்கு என்னன்னா பம்பல் அடிப்பேன், கோவப்பட மாட்டேன், இதான் வேணுமென்று நிற்பேன், அவ்வளோதான். அதுல நிற்பேன். கோவப்பட்டு பேசல மாட்டேன், பேசுறதெல்லாம் பிடிக்காது எனக்கு, பேசக்கூடாதுன்னு யோசிப்பேன். ஏன்னா நான் கணக்கு பேச்சு வாங்கிட்டு வந்தேன், அதனால பேசக்கூடாதுன்னு யோசிப்பேன். அப்ப இதான் வேணுமென்று நிற்பேன், இந்த ஆக்ட் தான் வேணும். ஏன்னா அவங்களுக்கு புதுசு ஷார்ட் ஃபிலிம், எந்த ஷார்ட் ஃபிலிம் நடிக்கிறார்களுக்கு அது புதுசு. ஏன்னா புது ஆக்களை தானே உள்ள எடுத்து போடுறோம். 2-3 பேர் படைக்க வெளியாக்கள் வந்து நடிச்சுட்டு போயினோம். அப்படி இருந்தாலும் விட மாட்டேன். ஆனா இந்த ஏன்னா நான் ஒன்றை யோசிச்சு தான் எழுதியிருப்பேன், எனக்கு இது வேணுமென்றாக்காண்டி நிற்பேன். டெக்னிக்கல் இஷ்யூ கேமரான்னு போய்க்க டெக்னிக்கல் ஓசிபிபில எல்லாம் டெக்னிக்கல் இஷ்யூ கொஞ்சம் இருந்தது. அது இப்போ அது என்ன சொல்றது, அது காசுக்காண்டி லைட் இல்லை அப்படியான பிரச்சனைகள் இருந்தது. மற்ற வந்து அப்படி சின்ன சின்ன பிரச்சனை வரைக்கும் அது டெக்னிக்கல் இஷ்யூக்காண்டி நான் கம்ப்ரமைஸ் பண்ணி போறது, நான் கம்ப்ரமைஸ் போனோம். ஆக்டிங்ல கம்ப்ரமைஸ் பண்ண தேவையில்லை. அப்ப ஆக்டிங்ல வந்து எடுத்துக்கொள்றது, ஆக்டிங்ல கம்ப்ரமைஸ் பண்ண தேவையில்லை. டெக்னிக்கல் இஷ்யூல கம்ப்ரமைஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு பேமெண்ட் இஷ்யூ இருக்கும், வெளியால வந்து ஏதாவது வாடகை எடுக்க வேண்டி இருக்கும், அப்ப கம்ப்ரமைஸ் பண்ணி தான் போறோம்.
ம்.
ஆக்டிங்ல வந்து முடிஞ்ச அளவு அட்லீஸ்ட் ஆக்டிங்லேயாச்சும் படத்தை வச்சிருப்போம்னு யோசிச்சு போட்டு அதுல மூவ் பண்றது. மற்றும்படி டீம் ஃபன் தான் பண்ணா போகும்.
எப்பயுமே ஃபன் தான். சரி, அதை தாண்டி வந்து அவர்கள் எல்லாரையுமே நீங்கள் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி அவர்களை வந்து இந்த நடைமுறைப்படுத்துறது எல்லாம் எப்படி இருக்கும், அந்த கையாளுற விதங்கள்?
நாங்கள் வந்து மீட்டிங்கை நடத்தினில்லை. ஏன்னா எனக்கு தோன்றது என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக மூவ் பண்ணிக்க வந்து ஒரு மீட்டிங் வந்து பெருசாக நாங்கள் நடத்தினோம்டா அதில் வந்து ஒரு நிர்வாக அமைப்பு மாதிரி கிரியேட் ஆகும். அப்படி போய்க்க வந்து
இல்லை, நான் கேட்குறது என்னன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க எஸ்
ஷூட்டிங் ஸ்பாட்லையா அது ஒரு பெரிய கதை. அதை நீங்கள் சொல்ல போனால் அழலாம் கிளம்புனாங்க. அது எப்படி என்ன இப்படித்தான் நடிக்கிறாக்களுக்கு வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம இருக்கு. இப்போ எங்களில் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட நேரங்கள்ல எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து கோல் வரும் போயிட்டே இருந்து போகணும், இங்கே விடியலாது. அப்படியான கட்டம் எல்லாம் இருக்கும். அப்போக்கு அவங்கள அதை கஷ்டப்படுத்தி பிடிச்சி நிற்பாங்க. அவங்க இப்போ சில வழியெல்லாம் எங்களோட மியூசிக் டைரக்டர் என்ன நடந்துட்டுண்டா, ஷூட்டிங் பிளான் பண்ணியாச்சு, 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண நைட் ஷூட் உண்டு, எல்லாரும் வந்துட்டாங்க. கோல் அடிக்கிறான், தம்பிக்கு காய்ச்சல் ஹாஸ்பிட்டல் இருக்கா கொண்டு போய் விட்டுட்டு வாரன்னுட்டு. இங்கே ஷூட்டிங் தொடங்கி 10 மணிக்குள்ள முடிக்கணும். ஏன்னா கேமராமேன் 10 மணிக்கு வீட்டை போகணும். ஏன்னா கேமராமேனும் கல்யாணம் நடந்துட்டு அப்பதான் அவன் 10 மணிக்கு வீட்டை போகணும். அவன் கோல் அடிக்கிறான் என்னண்டா, தம்பிக்கு கடுமையா காய்ச்சல் ஆயுது, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா அம்மா பேசுறா அப்படின்ட்டு. நான் அங்க இதுக்கு என்ன இப்படா செய்கிறது, வேறடா பிடிக்கிறது. அதுக்குள்ள என்னன்னா இங்கால ஒரு டீமை வச்சு அவங்க கதைப்பான், வந்து சேர்ந்து இங்க கிளி நடக்காது நடக்கன்னு வரம் வரமான்னுட்டு ஏதாவது உருட்டி புரட்டி வந்துருவாங்க. அந்த வர வைக்கிற ப்ரோசஸ் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸ்டார்ட் பண்றது வந்தா விட மாட்டேன், அது வேற விஷயம்.
வந்துட்டா நீங்க எப்படி விட மாட்டீங்கன்னு தெரியும். அது சரி.
அது இதுக்கு என்ன நீ பேச்சு வாங்கினா வீட்டை பேச்சு வாங்கினா பிரச்சனை இல்லை. கேரஞ்சன் ஒரு ஆள் இருக்கார், அவருக்கெல்லாம் வீட்டை மாறி மாறி கோல் வரும். அண்ணாலேருந்து கோல் வரும், அம்மாலேருந்து கோல் மாறி வரும். இந்த வேலையை முடிச்சுட்டு போவோம் பேசி. ஆனா அதையும் தாண்டி அவங்க நிற்கிறாங்களேன்னா அவங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அது செய்யணும்னு இருக்கு. மற்ற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ற இருக்கு. எனக்கு தெரியும் என்ன என்னால வீட்டை, ஏன்னா என்னை வச்சு கிளி வாங்கினோன்னு எனக்கு தெரியும். இருந்தால் அதை கேட்டுட்டு சிவடங்காதில் ஒரு சங்கு மாதிரி அப்படி சரியா நடக்கிறான்.
ஓகே சரி, இன்றைய தின நிகழ்வில் கூட அவங்களுடைய டீம் அவங்களுடைய சேனலோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப முஸ்பாத்தியாக ரொம்ப ஃபன்னாக இந்த நேர்காணல் அமைஞ்சிருந்துச்சு. ஸோ எனக்குமே பிடிச்சிருந்துச்சு. டைம் போனதே தெரியலைங்க, அந்த அளவுக்கு வந்து அமேசிங்காக பேசியிருந்தாங்க. சரி, இன்றைய தின நிகழ்ச்சியிலும் கூட இணைந்து கொண்டு எங்களோட பல விடயங்களை பகிர்ந்திருந்தார் அரவிந்த் அவர்கள். எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று தான், மக்களாக உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய அங்கீகாரத்தையும் தொடர்ந்தும் அவர்களுடைய படைப்புகளுக்கு நீங்களும் கொடுப்பீர்கள் அப்படின்ற நம்பிக்கையோட தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடாக உங்களின் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஸ். நன்றி.
Go ahead, pray.